Hi guys, welcome to our channel Sino stories. இன்னைக்கான நிகழ்வு, திருச்சி மாவட்டத்தில் ரொம்பவே அழகான கிராமத்தில் கந்தசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. இவருக்கு அந்த கிராமத்திலேயே கொஞ்சம் வயல்வெளிகள்லாம் இருந்திருக்குங்க. அந்த வயல்வெளிகள்ல நெல் அறுவடை பண்ணியிருந்திருக்காரு. அதே போல அவருக்கு இன்னும் கொஞ்சம் வயல் நிலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுல வந்து காய்கறிகள் கீரைகள் எல்லாமே போட்டிருப்பாங்க. அதையெல்லாம் அறுவடை பண்ணி ஊருக்குள்ளேயே வித்து அது மூலியமா காசை கொண்டு வந்து இவங்களோட குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருந்திருக்காரு கந்தசாமி. அதே போல இவருக்கு கல்யாணமாகி ரெண்டு பசங்களும் இருந்திருக்காங்க. அவங்களும் ஒரு பத்து வயசுக்குள்ளதான் இருந்திருக்காங்க. சரி ஓகே, இந்த கந்தசாமி என்ன பண்றாருன்னா அங்க அறுவடை செஞ்ச அந்த நெல் எல்லாம் என்ன பண்றாருன்னா மூட்டையா பிடிச்சு வீட்டுக்கும் கொண்டுட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு கொண்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா வியாபாரியை கூப்பிட்டு பாதி நெல்லை போட்டுட்டு வராங்க. அடுத்து பாதி நெல்லை என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா இவங்களோட வீட்டு யூஸ்க்காக வச்சிருந்திருக்காங்க. அடுத்து மறுபடியும் நம்ம வந்து நெல் அறுவடை பண்ற வரைக்கும் நம்மளோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக இந்த நெல் இருக்கட்டும் அப்படின்னு வச்சிருந்திருக்காரு. அந்த நெல் எல்லாம் என்ன பண்றாருன்னா கந்தசாமி ஒரு நாள் நான் போய் அரைச்சிட்டு வரேன், ரைஸ் மில்ல கொடுத்து அரைச்சிட்டு வரேன் அப்படின்னு மனைவி கிட்ட சொல்லியிருக்காரு. சொன்னதும் அவங்களோட மனைவி என்ன சொல்றாங்கன்னா, சரிங்க போயிட்டு வாங்க, கொஞ்சம் நேரமாவே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேம்மா அப்படின்னு இந்த கந்தசாமியும் என்ன பண்றாருன்னா அவங்களோட வீட்லயே ஒரு மாட்டு வண்டி வச்சிருந்திருக்காருங்க. அந்த மாட்டு வண்டியில மாடெல்லாம் எடுத்து காட்டிட்டு மா அந்த நெல் மூட்டைகள் எல்லாம் கொண்டு போய் வண்டியில போட்டுட்டு இந்த நபரும் வீட்டுல சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க. ரைஸ் மில்லுக்கு போற வழின்னு பாத்தீங்கன்னா இவங்களோட கிராமத்துல இருந்து எப்படியும் ஒரு ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் வருமாங்க. அவ்வளவு தூரத்துலதான் ரைஸ் மில்லு இருந்திருக்கு. சரி ஓகே அப்படின்னு இவரு துணைக்கு யாருமே கூப்பிடலைங்க. இவர் போற நேரமும் மதிய டைம்ல தான் போயிட்டு இருந்திருக்காரு. எப்படியும் ஒரு மூணு மணி தான் இருக்குமாம். சரி ஓகே அப்படின்னு இவர் நல்லபடியா போயிட்டு இருக்கும்போது சரியா ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டிட்டு வராங்க. நாலாவது கிலோமீட்டர் போய்கிட்டு இருக்கும்போது அந்த நபர் அந்த பக்கமும் எந்த ஒரு வண்டியும் இல்லை, இந்த பக்கமும் வந்து எந்த ஒரு வாகனமும் போகல, சைக்கிளோ அல்லது மாட்டு வண்டியோ எதுவுமே போகலையாங்க. இவர் மட்டும்தான் போயிட்டு இருக்காரு. அப்போ இவருக்கே மனசுக்குள்ள ஒரு கருக்குன்னு வந்திருக்குங்க. என்னடா இது, ரோடு அப்படியே ரொம்பவே அனாதையா கிடக்குற மாதிரி இருக்கு, எந்த ஒரு வாகனமும் வரலையே அப்படின்னு. சரி ஓகே இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மட்டும் போனா என்ன அப்படின்னு மாட்டுங்கெல்லாம் மாடுங்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டுக்கிட்டே இவர் ஏதோ பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு போயிட்டு இருந்திருக்காருங்க. சரியா இவர் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல பயங்கரமான ஃபுல்லா வெட்ட வெளியான ஒரு வயல் நிலமாங்க. அந்த இடத்துல இருந்து ஒரு சத்தம் ஒண்ணு கேட்டிருக்குங்க. ஐயோ என்னை காப்பாத்துங்க, ஐயோ என்னை காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. அப்போ இங்க கந்தசாமி வந்து மாடுங்களோட பேசிட்டு தானே போயிட்டு இருந்திருக்காரு. அவருக்கு அந்த சத்தம் கேட்டதுமே மாட்டை எல்லாம் அப்படியே கொஞ்சம் அப்படியே இழுத்து பிடிச்சி நிறுத்திருக்காரு. நிறுத்தினதுமே இவரு மறுபடியும் அந்த சத்தம் எங்க இருந்து வருது அப்படின்றத பார்த்திருக்காரு. பார்த்தா அங்க வந்து எந்த ஒரு மரமோ எந்த ஒரு குட்டையோ எந்த ஒரு குளமோ எதுவுமே கிடையாதாங்க. ஆனா அங்க இருந்து என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்கு. அதுவும் ஒரு பொண்ணோட சத்தம் கேட்டிருந்திருக்கு. என்னடா இது, இந்நேரத்துல ஏதோ ஒரு பொண்ணு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லுதே, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு மாட்டு வண்டியை விட்டு இறங்கியிருக்காரு கந்தசாமி. இறங்கும் போது அந்த மாடு என்ன பண்ணிருக்குன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் மிரண்டு ஓடுற மாதிரி ஓடி இருக்குங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அவர் என்ன பண்றாருன்னா அந்த மாட்டு வண்டியிலேயே ஒரு கம்பியிலேயே அந்த மாட்டோட கயிறெல்லாம் கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த சத்தம் வந்த இடத்த நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்காருங்க. நடந்து போக போகவே அந்த மாடுங்கெல்லாம் அப்படியே வண்டியோட பிச்சுக்கிட்டு ஓடுற மாதிரி நகர்ந்துட்டே இருந்திருக்குங்க. இந்த மாடை வந்து அப்படியே தடுத்து நிறுத்துற மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே இவரும் போய்கிட்டே இருந்திருக்காருங்க. போக போகவேங்க அந்த சத்தம் மட்டும் கேட்டுட்டே இருக்கு. ஆனா ஆள் யாருமே இல்லை. எங்க இருந்து அந்த சத்தம் வருதுன்னு தெரியல. இவர் கொஞ்சம் தூரம் போறாருன்னா அடுத்து கொஞ்சம் தூரத்துல இருந்து அந்த சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு. மறுபடியும் அந்த இடத்துக்கிட்டு போனா அதை விட தாண்டி ஒரு சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு. இப்படியே இவருக்கு ஒரே குழப்பமாயிடுச்சுங்க. கூடவே பயமும் வந்துருச்சு. சரி ஓகே, நம்ம இந்த இடத்துல நிக்க கூடாது அப்படின்னு இவர் என்ன பண்றாருன்னா நேரா இந்த மாட்டு வண்டி பக்கம் வந்துட்டாராங்க. வந்து அந்த மாட்டு வண்டியில ஏறி உட்கார்ந்ததுதான் தெரியுமாங்க, அந்த மாடுகள் அப்படியே அந்த கயிறை எடுத்து கையில புடிச்சதுமே அவ்வளவு ஒரு வேகமா ஓட்டம் பிடிச்சு ஓடி இருக்குதாங்க. அந்த ஒரு கிலோமீட்டரும் அந்த மாடுகள் நிக்காம ஓடிச்சான். அடுத்தது அந்த ஒரு கிலோமீட்டர் தாண்டினதுக்கு அப்புறமா கொஞ்சம் மெது மெதுவா போக ஆரம்பிச்சிருக்கு. கரெக்டா இவர் ரைஸ் மில்க்கும் போயிட்டார். போயிட்டு அங்க நெல்லெல்லாம் கொடுத்துட்டு இந்த மாதிரி எனக்கு அரைச்சு கொடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு மறுபடியும் இவர் வந்து ரிட்டன் இவங்களோட ஊருக்கு வரணும் இல்லையா. வர வழியில டைம் பாத்தீங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சாங்க. சரி ஓகே பரவாயில்ல, மாடுகள் இருக்கு, நமக்கு எப்படியும் துணைக்கு இருக்கு அப்படின்ட்டுலாம் இவர் போகும்போது என்ன பண்ணிருக்காருன்னா டார்ச் லைட் ஒண்ணு எடுத்துட்டு தான் போயிருந்திருக்காரு. அந்த லாந்தர் விளக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இதை எடுத்துட்டு தான் போயிருக்காரு. அந்த காரணத்தினாலையும் இவர் வந்து இருட்டை பத்தி பயப்படல. சரி ஓகே அப்படின்னா அங்க ரைஸ் மில் உள்ள இடத்துல இருந்து கிளம்பி வந்திருக்காரு. வர வரவேங்க முன்னாடி இவர் போகும்போது ஒரு சவுண்டு கேட்டுச்சு பார்த்தீங்களா, அந்த சத்தமானது இப்போ அவருக்கு அந்த மூணு கிலோமீட்டர் தாண்டி நாலாவது கிலோமீட்டர் ரைஸ் மில்லுல இருந்து வர்ற வழியில அதே சத்தம் கேட்குது. இந்த சத்தம் கேட்டதுமே அந்த மாடுகளானது நிக்காம ஓடுறதுக்கு தான் பாஞ்சு ஓடுறதுக்கு தான் பாக்குதே தவிர, ஆனா அந்த மாடுகள் எவ்வளவு தடுத்து நிறுத்தினாலும் இழுத்தே பிடிக்க முடியலையாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஸ்பீடா போயிருக்கு. ஆனா இவருக்கு அந்த சத்தம் மதியமும் கேட்டுச்சு, இப்பவும் கேக்குது, என்ன சத்தமா இருக்கும், யாரா இருக்கும் அப்படின்னு இவருக்கு ஒரு ஆர்வம். அந்த காரணத்தினால இவர் அந்த லாந்தர் விளக்கு வச்சிருந்திருக்காரு இல்லையா, அந்த விளக்கை அப்படியே சைட்ல பிடிச்சு பார்த்துட்டே வந்திருக்காருங்க. சரியா இந்த மாடுகள் பிச்சடிச்சுட்டு ஓடிட்டு இருக்கும் போதே அவர் பார்த்த உருவம் பயங்கரமான ஒரு உருவமாக, இவரோட கண்ணு இவராலே நம்ப முடியாத அளவுக்கு பயங்கரமான உருவமா இருந்திருக்கு. அதுவும் ஒரு பொண்ணோட உருவமா இருந்திருக்கு. ஃபுல்லா முகமெல்லாம் அப்படியே நகத்தை வச்சு கீறினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கீறின இடத்துல எல்லாம் ரத்தம் சொட்டுற மாதிரி இருந்திருக்கு. கூடவே முடியெல்லாம் அப்படியே விரிச்சு போட்டு பாதி முடி இருந்தும் பாதி முடி இல்லாத மாதிரியும் இருந்திருக்கு. இந்த உருவம் அந்த லாந்தர் விளக்குல அந்த கொஞ்சம் வெள்ள வெளிச்சத்துல பார்க்கும்போது அவருக்கு அவ்வளோ ஒரு பயத்தை தந்துச்சாம். அடுத்தது அந்த நபர் என்னடா இது அப்படின்னு மறுபடியும் பார்க்கலாம் அப்படின்றதுக்குள்ள மாடு அந்த இடத்த விட்டு நகர்ந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது இவரு சரி ஓகே மாடெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்குள்ள மறுபடியும் இன்னொரு காட்சி என்னன்னா, இந்த மாடுகள் நல்லா பிச்சடிச்சுட்டு ஓடிட்டு இருந்தது திடீர்னு ஒரு இடத்த பார்த்து அப்படியே நின்றுச்சு. கால்கள் எல்லாம் பின்னாடி நோக்கி வர ஆரம்பிச்சிருக்கு. என்ன காரணம்ன்றது கந்தசாமிக்கு புரியல. அடுத்தது இவரு அந்த விளக்கு கையில் வச்சிருந்தார் இல்லையா, அதை வந்துட்டு முன்னாடி நோக்கி அந்த மாடுகள் பக்கமா நீட்டி பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த மாடுகள் மிரண்டு பின்னாடியே நகர்ந்து நகர்ந்து வந்திருக்குங்க. மாட்டு வண்டியானது முன்னாடி நோக்கி போகல, பின்னாடி நகர்ந்து வந்துட்டு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கந்தசாமி பார்த்தார் இல்லையா, அதே பொண்ணோட உருவம் அங்க முன்னாடி நின்னுட்டு இருக்குங்க. அந்த உருவத்தை பார்த்துதான் மாடுகள் பின்னாடி மிரண்டு வந்துட்டு இருக்கு. இதையும் கவனிச்ச கந்தசாமிக்கு கை காலெல்லாம் உதறல் எடுத்துருச்சாங்க. அப்படியே கொலையெல்லாம் நடுங்கி போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பயந்துட்டாங்க. அடுத்தது இந்த மாடுகள் வந்து முன்னாடி நோக்கி போகவே இல்லை. கயிறையும் எவ்வளவோ இவரு அந்த மாட்டு மேல அடிச்சு அடிச்சு பாக்குறாரு. மாடானது பின்னாடிதான் வருது தவிர முன்னாடி போகவே இல்லையா. என்னடா இது இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, என்னவா இருக்கும் அப்படின்னு இறங்கி போய் பாத்திரலாம் அப்படின்னு அந்த மாட்டு வண்டி விட்டு கீழே இறங்குனாராங்க. கீழே இவர் தொப்புன்னு குதிக்கும் போது இந்த மாட்டு வண்டியானது கொஞ்சம் அப்படியே குலுங்கிருக்கு. சரி, நம்ம குதிச்சதுனாலதான் குலுங்கிருக்கு போல அப்படின்னு நினைச்சிட்டு இவர் என்ன பண்றாருன்னா மறுபடியும் முன்னாடி அந்த லைட் எல்லாம் அந்த லாந்தரை எடுத்துட்டு போய் பார்த்திருக்காரு. பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லை, எந்த ஒரு உருவமுமே இல்லை. சரி ஓகே, அது எங்கேயோ மறைஞ்சிருச்சு போல அப்படின்ட்டு இவர் என்ன பண்றாருன்னா வேகமா அந்த மாட்டு வண்டியில ஏறிட்டு மறுபடியும் மாட்டை வந்து ஓட்டுறாருங்க. அப்போ மாடானது வேக வேகமா ஓடுதாங்க. கூடவே பின்னாடி வந்து அந்த நெல்லு மூட்டையில வச்சிருந்தாரு பாத்தீங்களா, அந்த இடத்துல வந்து ரொம்பவே வெயிட்டா இருக்கிற மாதிரி மாடுகள் வந்து இழுக்கவே முடியாம இழுத்துட்டு போற மாதிரி வேகமா ஓடுற மாதிரி தெரிஞ்சிருக்கு. இந்த ஃபீல் ஆனது கந்தசாமிக்கும் நல்லாவே உணர்ந்திருக்காருங்க. அவர் வந்து உட்கார்ந்துருக்காரு இல்லையா, அதுக்கு பின்னாடி ரொம்ப வெயிட் அடிச்சா தெரியும் இல்லையா, அந்த மாதிரி வெயிட் அடிச்சிட்டு இருக்கும்போது இவரு நம்ம நெல்லு மூட்டையை எடுத்துட்டு வந்துட்டோமா, இல்லையே நம்ம எடுத்துட்டு வரலையே, அங்கே தானே கொடுத்துட்டு வந்தோம், ரைஸ் மில்ல தானே கொடுத்துட்டு வந்தோம், இப்ப என்னடா இது வெயிட்டா இருக்கே அப்படின்னு அந்த லாந்தர் விளக்கையானது பின்னாடி நோக்கி பார்த்திருக்காருங்க. அப்படியே பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த மாட்டு வண்டியிலங்க காலை நீட்டி போட்டுக்கிட்டு அந்த பொண்ணோட உருவமானது, அந்த ஒரு பேயானது அங்க உட்கார்ந்துட்டு இருந்திருக்குங்க. அதுவும் கந்தசாமியை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே வாய் ஃபுல்லா பல்லெல்லாம் அப்படியே வெள்ளை வெள்ளையா தெரிஞ்சிருக்குங்க. அப்படியே பயங்கரமா சிரிச்சிட்டு இருந்திருக்கிற மாதிரி அந்த உருவத்தையும் பார்த்திருக்காரு. பார்த்தவருக்கு ஐயோ சாமி, அந்த அளவுக்கு பயந்ததே கிடையாதாமுங்க அவரு. ஆனா நிறைய கிராமத்துல வளர்ந்தவங்களுக்கு எல்லாம் வந்து பயம் இருக்காது. ஆனா இவரு கொலையெல்லாம் நடுங்கிச்சு, தொடையெல்லாம் நடுங்கிச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பயந்துட்டாராம். அடுத்தது இவர் என்ன பண்றாருன்னா அந்த மாட்டு வண்டியை விட்டு இறங்கக்கூடாது, மாடு இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு தைரியம் அப்படின்ட்டு அந்த மாட்டை வந்து வேக வேகமா அடிச்சு ஓட்ட ஆரம்பிச்சிருக்காருங்க. சரியா இவங்களோட கிராமத்துக்கிட்டையும் வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறமா அந்த மாட்டு வண்டியில இருந்து தொப்புன்னு ஏதாவது குதிச்சா எப்படி இருக்கும், அந்த மாட்டு வண்டியான கொஞ்சம் கீ உள்ள போயிட்டு மேல வர மாதிரி குலுங்குற மாதிரி இருந்திருக்கும்ல, அந்த ஃபீல் வந்திருக்குங்க. வந்ததுமே கந்தசாமிக்கு இன்னும் உடம்பெல்லாம் நடுங்கி போயிடுச்சாங்க. என்னடா இது மறுபடியும் ஏதோ ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு. அடுத்தது இந்த ஊருக்குள்ளேயும் போயிருக்காங்க. போயிட்டு இவங்களோட வீட்டு பக்கத்துல வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா மாட்டு வண்டியானது ரொம்பவே ரிலாக்ஸா இருந்திருக்கு, ரொம்பவே வெயிட் இல்லாம இருந்திருக்கு, மாடுகளும் ஈஸியா ஓடுற மாதிரி ஓடி இருக்கு. சரி ஓகே அப்படின்னு வீட்டுக்கும் வந்தாச்சு. வந்துட்டு மாட்டை எல்லாம் அவுக்குறாங்க. அவுத்துட்டு அந்த மாட்டு வண்டியானது அந்த ஒரு சைடாவே இறக்கி வச்சுட்டு மாட்டை வந்து தண்ணி எல்லாம் காட்டி பில்லெல்லாம் போட்டு அந்த மாட்டை அன்னைக்கு கட்டிட்டாரு. கட்டுனதுக்கு அப்புறமா கந்தசாமிக்கு ஒரு டவுட், என்னவா இருக்கும் அது, நம்ம பார்த்தது அந்த இது பேயா இல்ல வேற ஏதாவதா அப்படின்னு எல்லாம் யோசனை பண்றாருங்க. கூடவே அந்த லாந்தர் விளக்கு வந்து அந்த மாட்டு வண்டியிலே வச்சிருந்திருக்காரு. அதை எடுத்துக்கிட்டு போலாம், வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்ட்டு அதை எடுத்துக்கிட்டு இப்படி நகர்ந்திருக்காருங்க. நகர்ந்த இடத்துல இவரு அவரோட வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நிகழ்வாங்க. என்னன்னா அந்த உருவமானது கால் நீட்டி போட்டு உட்கார்ந்துருந்துச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துல பார்க்கும்போது ஃபுல்லா அப்படியே ரத்தமா இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. கூடவே அப்படியே நிறைய முடிகள்லாம் உதிர்ந்த மாதிரியும் கடந்திருக்கு. பார்த்தவருக்கு அப்படியே கத்தணும் போல ஆயிடுச்சாங்க. ஆனா வீட்டுல சொன்னா பயந்துருவாங்க அப்படின்ற காரணத்தினால எதையுமே சொல்லாம அமைதியா அப்படியே வீட்டுக்குள்ள போயிட்டாராங்க. அடுத்தது கந்தசாமி வீட்டுக்குள்ள போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்கிட்டாராங்க. தூங்கும் போதும் இவருக்கு வந்து கெட்ட கெட்ட கனவா வந்திருக்குங்க. அந்த கனவுல வந்து ஆல்ரெடி இவர் பார்த்தாரு இல்லையா, அதே பேயோட உருவம் வந்து வந்து மிரட்டுற மாதிரி இருந்திருக்கு. கூடவே இவர் வந்து துரத்துற மாதிரியான கனவும் வந்திருக்கு. இந்த கனவு வரும்போதெல்லாம் அப்படியே டக்கு டக்குன்னு எழுந்து உட்கார்ந்துருக்காருங்க. அடுத்தது மறுபடியும் படுத்தா இவருக்கு தூக்கமே வரல. சரி ஓகே அப்படின்னு பேரண்டு பேரண்டு படுத்திருக்காரு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சு. விடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்களோட மனைவி தான் ஃபர்ஸ்ட் எழுந்திருக்காங்க. எழுந்தவங்க சாணியெல்லாம் போட்டுட்டு அந்த வாசலெல்லாம் கூட்டிட்டு கோலமெல்லாம் போட்டுட்டு வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள இவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் கந்தசாமி அவசர அவசரமா வேக வேகமா ஓடி வெளியே வந்திருக்காங்க. வந்தவர் என்ன பண்றாருன்னா, அந்த மாட்டு வண்டியில உள்ள அந்த ரத்தக்கரையும் அந்த முடியையும் பார்க்கலாம் அப்படின்னு வந்திருக்காங்க. அப்போ வந்து பார்க்கும்போது இவருக்கு பயங்கரமான ஷாக்குங்க. அங்க வந்து இவர் நைட்டு பார்த்தா அந்த ரத்தக்கரையோ அல்லது அந்த முடிகளோ எதுவுமே கிடையாதாம். அப்படியே ஃபுல்லா பளிச்சுன்னு கிளீனா இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. கூடவே இவர் வந்து நெல்லு மூட்டையெல்லாம் எடுத்துட்டு போனார்ல, நெல்லெல்லாம் அங்கங்க கொட்டி கிடந்துச்சு. ஆனா அதுவுமே எதுவுமே இல்லையாங்க. ஃபுல்லா அந்த மாட்டு வண்டி கிளீனா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. இவருக்கு இன்னும் பயம் அதிகரிச்சிச்சுங்க, என்னன்னு தெரியலையே அப்படின்னு. அடுத்தது இவர் மறுபடியும் வீட்டுக்குள்ள போறாரு. டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, நைட்டு எல்லாம் அந்த ஒரு ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அதனால என்ன பண்றாருன்னா மாடு எல்லாம் எடுத்து அந்த மாட்டு வண்டியில கட்டிக்கிட்டு இவங்களோட ஊர்லயே ஒரு ஆறு ஒண்ணு இருக்காங்க, அந்த ஆத்துல போயிட்டு மாட்டு வண்டியை கழுவிட்டு மாடுகளெல்லாம் குளிப்பாட்டிட்டு வரலாம் அப்படின்னு காலையில மொத வேலையா கிளம்பியிருக்காங்க. இவருக்கு ஆல்ரெடி விவசாய வேலைகள்லாம் நிறைய இருந்திருக்கு. ஆனா அன்னைக்கு வேலைகள் எல்லாம் விட்டுட்டு இந்த வேலையை செஞ்சிருக்காரு. செஞ்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறமா என்னங்க ஆச்சு, காலையிலேயே மாட்டு வண்டியை கழுவுறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லம்மா ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு அன்னைக்கு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலைக்கு எங்கேயுமே போகலைங்க. இவங்களோட வயலுக்கு போயிருக்காங்க. அங்க உள்ள வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. கந்தசாமியோட மனைவியும் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்க. ஆனா இந்த கந்தசாமிக்கு மட்டும் சின்னதான ஒரு கனவு வந்திருக்குங்க. என்ன கனவுன்னா, இவர் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது இவர் ஆல்ரெடி போயிட்டு இருந்தாரு பாத்தீங்களா, அந்த நெல்லு மூட்டையெல்லாம் ஏத்திக்கிட்டு அந்த மாதிரி எங்கேயோ ரோட்ல போற மாதிரி இருந்திருக்குங்க. அப்போ இந்த மாட்டு வண்டிக்கு பின்னாடி ஒரு உருவம் ஏறி உட்கார்ற மாதிரி இருக்கு. அந்த உருவம் வேற எதுவுமே இல்லைங்க, இவர் பார்த்தா அதே பேய் தான். இந்த உருவமானது அந்த வா மாட்டு வண்டி மேல ஏறி உட்காந்துட்டு நேரா ரைஸ் மில் வரைக்கும் போற மாதிரி இருக்கு. மறுபடியும் வரும்போதும் வர மாதிரி இருக்கு. வந்த உருவமானது இவர் வந்து வீட்டு வாசப்படியில வந்து அந்த மாட்டு வண்டி நிறுத்தி வச்சார்ல, அதுக்கப்புறமா கூட அந்த உருவமானது வீட்டுக்குள்ள போற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அந்த கனவுல தாங்க அதை பார்த்திருக்காரு. பார்த்து ஒரு அப்படியே கத்திக்கிட்டு எந்திரிச்சிட்டாராங்க. பயங்கரமா கத்திட்டு எந்திரிச்சிருக்காரு. என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சு அப்படின்னு எல்லாம் அவங்களோட மனைவியும் எந்திரிச்சு கேக்குறாங்க. ஒண்ணு இல்லம்மா, பயங்கரமான கெட்ட கனவுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேங்க, இந்தாங்க தண்ணியை குடிங்க அப்படின்னு அவங்களோட மனைவியும் தண்ணியெல்லாம் குடிக்க வச்சுட்டு திருநீரை எடுத்து வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் சமாதானம் பண்ணி படுக்க வச்சிருக்காங்க. கந்தசாமி மறுபடியும் அதே யோசனையோட படுத்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எப்ப தூங்குனாருன்னே தெரியல, நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாராம். இப்படியே நாலு நாள் கனவு வந்துட்டே இருந்திருக்கீங்க. அஞ்சாவது நாள் இவங்களோட வீட்டுல அமானுஷம் நடக்குது.
என்னன்னா, இவரு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கலாம் அப்படின்னு தூங்கியிருக்காருங்க. ஆனா இவருக்கு தூக்கம் வரல. பரண்டு பரண்டு படுத்துட்டு இருந்துட்டு சரி பாத்ரூம் போயிட்டு வந்துடலாம், யூரின் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இவர் மெதுவா எந்திரிச்சு வெளியே வந்திருக்காருங்க. வெளியே வந்துட்டு யூரின் எல்லாம் போயிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள போலான்னு போகும்போது இவரு அவரோட கண்ணை நம்ப முடியாத ஒரு காட்சி. இந்த வாசப்படியில வந்து ரத்த கரைகளோட அச்சு விழுந்தா, கால் அடிச்சு விழுந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஃபுல்லா சிகப்பு சிகப்பா இருக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த காலேஜ் ஃபுல்லாவே இருக்கு. இப்படி பார்த்தவரு நேரா அந்த காலேஜ் வந்து வீட்டுக்குள்ள போற மாதிரியும் இருந்திருக்குங்க. ஆனா அந்த உருவமோ இல்ல வேற எதுவுமே இவருக்கு தெரியவே இல்லை. ஃபுல்லா ரத்த கரைகள், அந்த காலடி மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. அப்படியே அந்த காலடிகளை அப்படியே பார்த்துக்கிட்டே உள்ள போறாருங்க. போனா இவங்களோட மனைவி படுத்துட்டு இருக்கிற அந்த இடத்துலயே ஒரு பயங்கரமான ஒரு உருவம் நின்னுட்டு இருக்குங்க. அந்த உருவமும் இவங்களோட மனைவியோட முடியை பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. பார்த்தவருக்கு அப்படியே ஒரு மனசெல்லாம் அவ்வளோ ஒரு கலக்கமா ஆயிடுச்சாங்க. ஹார்ட் அட்டாக் வர மாதிரி அந்த மாதிரி ஃபீல் ஆயிடுச்சாங்க. அடுத்து இவரால் கத்தவும் முடியல. அப்படியே பார்த்துட்டே இருந்திருக்காரு, வெறிக்க வெறிக்க பார்த்துட்டே இருந்திருக்காரு. அந்த உருவமானது முடியெல்லாம் பிடிச்சிட்டே இருந்தது. அப்படியே மெதுவா அங்கேயே அந்த உருவம் மறைஞ்சு கரைஞ்சு போற மாதிரி கரைஞ்சிச்சாங்க. ஆனா அந்த ரத்த ஆட்சிகள் அப்படியே தான் இருந்திருக்கு. இத பார்த்தவருக்கு அடுத்தது பேச்சே வரலையாம். நேரா இவரு அப்படியே எதுவுமே பேசாமலே வீட்டுக்குள்ள போயிட்டு அவரோட கட்டில் மேல படுத்துட்டாராங்க. படுத்தவரு அந்த காலச்சிகளை பார்த்துட்டே இருந்திருக்காருங்க, தூங்காமலே பார்த்துட்டே இருந்திருக்காரு. அடுத்த நாள் காலையில இவங்களோட மனைவி எந்திரிக்கிறாங்க. எழுந்து போய் வாசலுக்கு சாணமெல்லாம் தெளிக்கலாம் அப்படின்னு எந்திரிக்கும் போது இவங்களோட மனைவி எழுந்துட்டு யதார்த்தமா கிச்சன் பக்கம் போயிட்டு மறுபடியும் வெளியே வந்திருக்காருங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் பார்த்தாதான் அவங்க வீட்டுக்குள்ள காலச்சிகள் ஒரு மாதிரி இருக்கிறத பார்த்திருக்காங்க. பார்த்து அவங்களோட மனைவி, என்னங்க இது, என்னங்க ஆச்சு, உங்களுக்கு ஏதாவது அடிபட்டுருச்சா, இவ்வளவு ரத்தம் போயிருக்குங்க, காலெல்லாம் இப்படி அச்சுப்படுற அளவுக்கு என்னங்க பண்ணுனீங்க அப்படின்னு அவங்க பதறி போயிட்டாங்களாங்க. ஆனா கந்தசாமி என்ன சொல்றாருன்னா, அது என்னோட காலேஜ் கிடையாது அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காருங்க. சொல்லும் போதே அவரோட அந்த பயந்த முகத்தை பார்க்கும்போதே அவங்களோட மனைவிக்கு பயம் வர ஆரம்பிச்சிச்சு. என்ன ஆச்சுங்க, என்னங்க என்னங்க அப்படின்னு அவங்களோட மனைவி கேக்குறாங்க. அவங்க மனைவிட்ட கந்தசாமி நடந்த விஷயங்களை சொன்னதுக்கு அப்புறமா அவங்களோட மனைவி என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட வீட்லயே மாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாட்டோட பசு மாட்டோட கோமியத்தை எடுத்து வீடு ஃபுல்லா தெளிச்சு விட்டுடலாம், அப்போ வந்து தீய சக்தி எல்லாம் வீட்டுக்குள்ள வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னா அன்னைக்கு காலையில சாணமெல்லாம் போட்டு கோலமெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் மொத வேலையா அந்த வேலைகளை செஞ்சிருக்காங்க. செஞ்சதுக்கு அப்புறமா தான் கந்தசாமிக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாகவும் இருந்திருக்குங்க. அடுத்த நாள்ல இருந்து இவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத மாதிரி இருந்திருக்கு. ஆனா நாலு நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு அமானுஷம் நடந்திருக்குங்க. என்ன ஆகுதுன்னா, இவங்களோட மனைவி காலையில சாணம் எடுத்து வாசலுக்கு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்துட்டு சாணமெல்லாம் எடுத்துட்டு ரிட்டர்ன் திரும்பும் போது இவங்களோட வாசப்படியிலேயே அந்த உருவத்தை பார்த்திருக்காங்கங்க. உருவத்தை பார்த்த அவங்களோட மனைவி பயங்கரமா பயந்துருக்காங்க. அது ஒரு விகாரமான ஒரு கொடூரமான உருவமா இருந்திருக்கு. அது கூடவே அப்படியே ரத்தமெல்லாம் சொட்டிட்டே இருக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. பார்த்தவங்களுக்கு இவ்வளவுதான் பயம்னு இல்லையாங்க, பயங்கரமா சத்தம் போட்டு கத்தி கத்திருக்காங்க. அடுத்து அந்த சாணம் எல்லாம் கையில வச்சிருந்தாங்களா அதையெல்லாம் கீழே போட்டுட்டு கத்தி இருந்திருக்காங்க. உடனே கந்தசாமி உள்ள இருந்து வெளியே இருந்து வெளியே ஓடி வந்து பாக்குறாங்க, மனைவி கத்திருக்காளே அப்படின்னு. அடுத்தது பார்க்கும்போது வாசப்படியில கந்தசாமிக்கும் அதே உருவம் தெரிஞ்சிருக்குங்க. அந்த உருவமானது மெதுவா நகர்ந்து அவங்களோட மனைவிட்டு போற மாதிரி போயிருக்கு. போனது மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. அடுத்து அவங்களோட மனைவி உடம்புக்குள்ள புகுந்துச்சா இல்ல மறைஞ்சு போச்சா எதுவுமே தெரியலையாங்க. அன் அன்னையில இருந்து அவங்களோட மனைவியோட நடவடிக்கையும் மாற ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே அவங்களோட மனைவி அந்த இடத்துல போய் அந்த உருவம் மறைஞ்சிச்சு பாத்தீங்களா, அப்பையில இருந்து அவங்களோட மனைவி வித்தியாசமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏய் என்னடா அங்க நின்னு பாத்துட்டு இருக்க, வாடா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி, வாடா போடான்னு பேசுற மாதிரி, மரியாதை இல்லாம பேசுற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த சாணமெல்லாம் எப்பவுமே வாசல் போடுவாங்கல்ல, அந்த சாணமெல்லாம் எதுவுமே போடலையாங்க. நேரா வீட்டுக்குள்ள வராங்க, கட்டில் மேல படுக்கிறாங்க. படுத்துட்டே இவங்களோட கணவரை வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பார்த்துட்டே இருக்கும்போதே இந்த கந்தசாமிக்கு பயம் வந்துருச்சுங்க. என்னடா இதை இவ இப்படி ஒரு மாதிரி பண்றாளே அப்படின்னு. அடுத்தது இந்த கந்தசாமியும் அதை பெருசுபடுத்த வேண்டாம், அவ அந்த பேயை பார்த்த அதிர்ச்சியில தான் இருப்பா போல அப்படின்னு நினைச்சிட்டு ரெண்டு நாள் விட்டுட்டாருங்க. மூணாவது நாள் என்ன பண்றாங்கன்னா, இவங்களோட மனைவி ஆஹ் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது கரெக்டா எப்படியும் ஒரு ஒரு மணி இருக்குமாங்க. அவ்வளவு நேரத்துக்கு வேக வேகமா எழுந்து வெளியே வர்றாங்க. வெளியே வந்தவங்க நேரா அவங்க வீட்டுல அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் அலமோதிக்கிட்டு வெளியே வாசல்ல அலமோதிக்கிட்டே பார்த்துட்டே இருந்திருக்காங்க. சரியா ஒரு கோழி ஒண்ணு அவங்களோட வீட்டுல இருந்திருக்கு. அந்த கோழியை பிடிச்சி அப்படியே கடிச்சு அந்த ரத்தத்தை குடிச்சிட்டு அந்த கோழியோட அந்த பாடி இருக்கு பார்த்தீங்களா, அதை கொண்டுட்டு வந்து அந்த தலையெல்லாம் கீழே போட்டாச்சு. அடுத்து மீதி இருக்கிற பார்ட்ஸ் கொண்டுட்டு வந்து வாசப்படியில போட்டுட்டு அப்படியே வேக வேகமா கையாலே பிச்சு அந்த கறியை சாப்பிடுற மாதிரி பச்சை கறியவே சாப்பிடுற மாதிரி பார்த்துட்டு இருந்திருக்காருங்க கந்தசாமி. இதையும் யதார்த்தமா அவர் பார்த்துருந்துருக்காரு. அப்போ இவங்களோட மனைவிட்ட வந்து என்னடி பண்ற என்னடி பண்ற, பச்சை கறியை தின்னுட்டு இருக்கடி, என்னடி பண்ற அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ஒரு பார்வை பார்த்தாங்களாங்க அவங்களோட மனைவி. ரத்த கண்களோட அந்த கந்தசாமியை பார்த்தாங்களாம். அப்படியே பயங்கரமா முறைச்சு பார்த்துருந்துருக்காங்க. அப்படியே ஆடி போயிட்டாருங்க மனுஷன். அப்பவே புரிஞ்சிருச்சு இவளுக்கு பேய் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு. அடுத்தது இந்த நபர் என்ன பண்றாங்கன்னா, அக்கம் பக்கம் உள்ளவங்களெல்லாம் சத்தம் போட்டு கூப்பிடும்போது அந்த கோழியை வந்து ஃபுல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அதையெல்லாம் எடுத்து தூர போட்டுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வாயெல்லாம் தொடச்சிட்டு வேக வேகமா இவங்களோட வீட்டுக்குள்ள போய் படுத்துட்டாங்க. இந்த கந்தசாமியும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் வரத்துக்குள்ளுமே இந்த வேலைகளை செஞ்சுட்டாங்க. அடுத்தது வாங்க வாங்க என் பேய் என் மனைவிக்கு வந்து பேய் பிடிச்சிருக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு இவர் சத்தம் போட்டிருக்காரு. ஆனா அக்கம் பக்கம் உள்ளவங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு அவ அமைதியா தான்ப்பா படுத்து தூங்கிட்டு இருக்கிறா, அவளுக்கு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இப்போதான் இந்த மாதிரி கோழி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தா, நான் பார்த்தேன், என் கண் கூட பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யாருமே நம்பவே இல்லையாங்க. ஏன்னா இவங்க ஆல்ரெடி எதுவுமே தெரியாத மாதிரி வாயெல்லாம் தொடச்சிட்டு அமைதியா படுத்து இருந்திருக்காங்க. அதன் பிறகு அக்கம் பக்கம் உள்ளவங்க எல்லாம் கந்தசாமியை சத்தம் போட்டுட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே போனதுக்கு அப்புறமா இவங்களோட மனைவி என்ன பண்றாங்கன்னா, அப்படியே அந்த கட்டிலு மேல எழுந்து உட்கார்ந்து சம்மணம் போட்டுக்கிட்டு பயங்கரமா சிரிச்சிருக்காங்கங்க. கூடவே முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு பயங்கர சத்தமா சிரிச்சிருக்காங்க. சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன பண்ணுனாலும், நீ யாருக்கிட்ட போய் சொன்னாலும் நான் பயப்பட மாட்டேன், என்ன வந்து உன் மனைவி கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி அந்த வாய்ஸ் வந்து வேற ஒரு வாய்ஸ்ல வேற ஒரு பொண்ணோட குரல்ல சொல்லியிருக்குங்க. சொன்னதுமே கந்தசாமிக்கு உடம்பெல்லாம் ஒரு நிமிஷம் அப்படியே ஜில்லுன்னு ஆன மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னடா இது இப்படி வேற சொல்லுது அப்படின்னு, நீ யாரு, எதுக்காக வந்திருக்க அப்படின்லாம் கேக்குறாங்க. நான் யாருன்னு உன்னால முடிஞ்சா கண்டுபிடிச்சுக்கோ அப்படின்னு திமிராவும் பேசியிருக்கு. அடுத்தது வேக வேகமா கிச்சனுக்குள்ள போகுது. அது இதையும் உருட்டி அதுக்கப்புறமா எதையோ எடுத்து ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் அந்த அவங்களோட மனைவி வந்து கட்டில் மேல ஏறி உட்கார்றாங்க. உட்கார்றவங்க ரொம்பவே வித்தியாசமான முறையில உட்கார்றாங்கங்க. இது வரைக்கும் அவங்களோட மனைவி அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அந்த ஆட்டிடியூடு வேற மாதிரி இருந்திருக்கு. அடுத்தது கந்தசாமிக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னே புரியலையாங்க. அடுத்து இவங்களோட உள்ளூர்லயே வந்து எஸ்டிடி இருந்திருக்கு. அந்த எஸ்டிடியில போயிட்டு அவசர அவசரமா அவங்களோட அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அங்க ஃபோன் பண்ணிட்டு இப்படிதான் உங்க மகளுக்கு வந்து உடம்பு சரியில்லை, சீக்கிரமா வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காருங்க. அவங்களோட அம்மாவும் வந்திருக்காங்க. வந்துட்டு அவங்களோட அம்மா வந்து அவங்க இந்த பொண்ணெல்லாம் பார்க்கும்போது அப்ப வந்து நார்மலா இருந்திருக்காங்க. அவங்களோட அம்மாவும் வந்துட்டு சரி நார்மலா தானப்பா இருக்கா, என்னப்பா உடம்பு சரியில்லைன்னு கூப்பிட்ட அப்படின்னு கேட்டு, இப்படிதான் நடக்குது, நீங்க ஒரு ரெண்டு நாளைக்கு இருங்க, பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், பிள்ளைங்களை பாத்துக்கணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னா அவங்களும் இருந்திருக்காங்கங்க. மனைவியோட அம்மாவும் இருந்திருக்காங்க. அப்போ மனைவியோட அம்மாவுக்கும் புரியுற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. நடு ராத்திரி ஆனா இந்த பொண்ணு எழுந்து உட்காந்துட்டு பயங்கரமா சிரிக்கிறாங்க. கூடவே ஐயோ என்னை காப்பாத்துங்களேன், ஐயோ என்னை காப்பாத்துங்களேன், இவங்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்களேன் அப்படின்னு பயங்கரமா சத்தம் போட்டு கத்துற மாதிரியும் இருந்திருக்குங்க. இந்த சத்தம் கேட்கும் போதெல்லாம் அவங்களோட அம்மாவே பயந்து போயிருவாங்களாங்க. அதாவது கந்தசாமியோட மாமியார் அவங்களே பயந்து போயிருவாங்களாம். பயங்கரமா கூச்சல் போட்டு கத்தி கத்தி சொல்லிட்டே இருக்குமா. இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் கந்தசாமி சொன்ன விஷயங்கள் உண்மை அப்படின்றது அவங்களோட மாமியாருக்கும் புரிஞ்சிருக்கு. அடுத்தது இதுக்கு வந்து பேயோட்டுறவரை தான் கூப்பிடணும், இல்லை அப்படின்னா உள்ளூர்ல ஏதாவது மந் மந்திரிக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு நம்ம வந்து பேய் ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு இந்த நிகழ்வு வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு தெரியாது. அடுத்து இந்த பிள்ளைங்களெல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு ப பக்கத்துல ஸ்கூல் இருக்குங்க, அந்த ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு இவங்க அடுத்தது அந்த உள்ளூர்லயே உள்ள மாந்திரிகரை வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு முடிச்சுட்டு இங்க என் மனைவிக்கு இப்படிதான் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் பூஜை பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா அந்த நபரும் வேப்பிலை, அதுக்கப்புறம் எருக்கங்குச்சி, கூடவே ஒரு சாட்டை, அந்த வாழை மட்டை, இன்னும் என்னென்னமோ கொண்டுட்டு வந்திருக்காங்க. கொண்டுட்டு வந்து ஃபுல்லா பூஜையெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கதவெல்லாம் சாத்திக்கிட்டு சாயங்கால டைம் ஆயிடுச்சுங்க. அந்த பிள்ளைங்களும் ஸ்கூல் விட்டு வர டைம் ஆயிடுச்சு. ஆனா கதவை சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே அவங்க வந்து அந்த பூஜையெல்லாம் பண்றாங்க. பண்ணி அந்த பேயை ஓட்டுறதுக்குள்ளுமே படாத பாடுபட்டுட்டாங்களாங்க. அடுத்தது இந்த கந்தசாமியோட மனைவியோட உடம்புல இருக்கிற அந்த ஆன்மா யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கந்தசாமி அங்க போனாரு பாத்தீங்களா, அதுல இருந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு பொண்ணு வந்து ரொம்பவே பலவந்தமா கற்பழிக்கப்பட்டு இறந்து போன பொண்ணோட ஆன்மா தான் இப்போ இங்க கந்தசாமியோட மனைவியோட உடம்புல இருக்கிறது.
அடுத்து இந்த கந்தசாமி ஃபர்ஸ்ட் போனார் பார்த்தீங்களா, இவர் கனவு வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க நடந்திருக்கு. போற வழியிலேயே இந்த ஆன்மா வந்து வண்டியில ஏற ஆரம்பிச்சிச்சு. அடுத்தது ரிட்டர்ன் வந்து மறிச்சதும் பார்த்தீங்கன்னா கந்தசாமியை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் மறிச்சிருக்கு. ஆனா முடியல. அடுத்தது பயமுறுத்தியும் பார்த்துருக்கு, முடியல. அதனாலதான் இவங்களோட மனைவியையும் இந்த பேய் வந்து பிடிச்சிச்சு அப்படின்றதையும் சொல்லியிருக்கு. சொன்னதுக்கு அப்புறமா நீ இனிமே இந்த இந்த உடம்புல இருக்கக்கூடாது, இந்த பொண்ணுக்கு வந்து குடும்பம் இருக்கு, இன்னும் ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, இந்த பொண்ணோட வாழ்க்கையை நீ கெடுக்காத அப்படின்னு எல்லாம் அந்த மந்திரிக்கிறவர் சொல்லியிருக்காருங்க. சொன்னதுக்கு அப்புறமும் அந்த ஆன்மா வந்து நான் போகவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப மூர்க்கமா இருந்திருக்கு. அதனால அந்த எருக்கங்குச்சியில அடிச்சிருக்காங்க, அந்த வாழை மட்டையில அடிச்சிருக்காங்க. அடிச்சு ரொம்பவே பலவந்தமா தான் அந்த பேயை வந்து அந்த உடம்புல இருந்து பிரிச்சிருக்காங்க. பிரிச்சதுமே அந்த ஆன்மா வந்து மறுபடியும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ஆன்மா உடம்புல இருக்கும் போதே முடி எடுத்து கொடுக்குற சொல்றது அப்படின்னு ஒரு சாங்கியம் ஒண்ணு பண்ணியிருக்காங்க. அந்த உச்சந்தலையோட முடியை வந்து எடுத்து கொடுக்க சொல்லி அதுல முடிச்சு போட்டு அதுக்கப்புறமா அந்த ஆன்மாவை மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அக்னி சத்தியம் அப்படின்றது ஒண்ணு பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணி அதுக்கப்புறமா தான் அந்த ஆன்மாவை வந்து விலக்கி விட்டாங்களாங்க. அந்த ஆன்மா உடம்பு விட்டு வெளியே போனதுமே அந்த முடியானது கட் பண்ணியிருக்காங்க. கட் பண்ணி அதையெல்லாம் ஒரு அந்த வாழை மட்டையிலேயே போட்டு ஃபுல்லா மூடி வச்சுட்டு கூடவே இன்னும் சம்திங் பொருளெல்லாம் உள்ள போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்த முடியை வந்துட்டு நம்ம எரிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேங்க அப்படின்ட்டு இவங்களோட மனைவிக்கு அந்த பேயெல்லாம் வெளியே போனதுக்கு அப்புறம் அவங்களும் ரொம்பவே டயர்டா உட்காந்துருக்காங்க. அடுத்து அவங்களோட மனைவிக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க, ஜூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாம் கொடுத்துட்டும் அந்த பொண்ணை வந்து கட்டில் மேல படுக்க வச்சிருக்காங்க. அடுத்து இந்த மந்திரிக்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த முடியை வந்து யாருக்குமே தெரியாத இடத்துல நீ போய் எரிச்சிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே எரிக்கும் போது இந்த முடியில ஏதாவது ஒரு முடி கூட மிஸ் ஆகாம பாத்துக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேங்க அப்படின்ட்டு அந்த வாழை மட்டையோட அப்படியே அந்த முடியை எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போயிட்டு நிறைய பேப்பர்கள் விறகுகள் எல்லாம் போட்டு அந்த வாழை மட்டையோட அப்படியே ஃபுல்லா சேர்த்து எரிச்சிட்டாங்களாங்க. எரிச்சிட்டு ரிட்டர்ன் கந்தசாமி வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெளியவே குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. கந்தசாமியும் வெளியவே குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள வந்திருக்காருங்க. கூடவே அவங்களோட பசங்களாம் வந்து ஆல்ரெடி ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டு அவங்களோட அம்மா கிட்ட உட்கார வச்சுட்டு அடுத்தது கந்தசாமியே ஒரு ஒரு வாரத்துக்கு எல்லா வேலைகளும் செஞ்சிருக்காருங்க. அந்த வீடு கூட்டுறது, பாத்திரம் கழுவுறது, சமைக்கிறது எல்லா வேலைகளும் அவங்களோட மனைவிக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா தான் இவங்களே கொஞ்சம் எழுந்து நின்று சமைக்கிற அளவுக்கு கொஞ்சம் தெம்பாயிருக்காங்கங்க. அதுக்கப்புறமா இவங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அந்த கொஞ்ச நாள்லயே வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த மாட்டு வண்டியும் வித்துட்டாங்களாம். வித்ததுக்கு அப்புறமா வேற ஒரு டிராக்டர் ஒண்ணு வாங்கியிருக்காங்க. அது மூலியமா தான் அவங்க அறுவடை பண்ற அந்த நெல்லெல்லாம் கொண்டு போய் விற்கிறதோ அல்லது அந்த ரைஸ் மில்லுக்கு கொண்டு போறதோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. இது எல்லாமே அந்த ஸ்கூல் பிள்ளைங்களா இருந்த ஒரு பையன் தாங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அவரோட பேர் அரவிந்த். இந்த நிகழ்வு எங்களோட அம்மாவுக்கு நடந்துச்சு, எங்க அப்பா மூலியமா இருந்து எங்க அம்மாவுக்கு நடந்துச்சு. அந்த நிகழ்வுல இருந்து எங்க வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு சொன்ன அரவிந்தனுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வீடியோக்கு ஹைப் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஓகே நண்பர்களே, இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணுமா? அப்போ நம்மளோட சின்ன ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்லாம் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.
ஓகே நண்பர்களே, இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் யாருக்காவது திகிலான பேய் சம்பவங்கள், திகிலான அமானுஷ சம்பவங்கள்லாம் நடந்திருக்கா? அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணுவீங்க. அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்க முடியும். ஓகே காய்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட உங்களுக்கு பிடித்த மாதிரியான கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.